தூரத்துல இருந்து பதினெட்டு கிலோமீட்டர்ல இந்த ஊர் இருக்குங்க. ரொம்ப அழகான ஊர். இந்த ஒரு கோவில் மங்களநாத சுவாமி கோவில், மங்களேஸ்வரி அம்பாள் இருக்கிற இந்த கோவில் தான் சிவபெருமானுடைய கோவில்கள்லயே மிக பழமையான முதல் கோயில் அப்படின்னு சொல்லப்படுற கோவிலுங்க. இந்த கோவில் பத்தியான முழு விவரங்களையும் இந்த காணொலியில நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த கோவிலுடைய பெயர் காரணம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. உத்திர கோச மங்கை. உத்திரனா உபதேசங்கள், கோசனா ரகசியம், மங்கைனா பார்வதியை குறிக்குது. வேத ஆகமங்கள்ல இருக்கிற ரகசியங்களை பார்வதிக்கு இந்த ஒரு இடத்துல சிவபெருமான் உபதேசம் பண்ணியிருக்காருங்க. அதனால இந்த ஊருக்கு உத்திர கோச மங்கை அப்படின்னு பேர் வந்திருக்குங்க. உள்ள போன உடனே கோபுரத்துக்கு, ராஜ கோபுரத்துக்கு இடது பக்கத்துல ஒரு அழகான ஒரு நாட்டிய மண்டபம், அங்க நடராஜர் சிலை இருக்குங்க. ரொம்ப அழகான சிலை. இந்த ஒரு இடம் மிகப்பெரிய இடமா இருந்தது. கோவில் உள்ள நுழையிறோங்க. நேரா சிவன் சன்னதி தான். கோவிலுக்கு அடுத்த நிலை கோபுரத்தை தாண்டி உள்ள போனோம்னா கொடிமரம், பலிபீடம், நந்தி பகவான் இருக்கிற மண்டபத்துக்கு நம்ம வந்துடலாங்க. இந்த மண்டபம் மிகப்பெரிய மண்டபம். ரொம்ப அழகான அற்புதமான மிகப்பெரிய தூண்கள் கொண்ட மண்டபமா இருந்தது. இந்த மண்டபத்தை கடந்து நம்ம இன்னும் உள்ள போனோம்னா கோவிலுடைய அர்த்த மண்டபத்துக்கு வந்துடலாங்க. இங்க ராஜாக்கள் சிவபெருமானை வணங்குற மாதிரியான சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய சிறப்பான சிற்பங்கள் இங்க இருக்கிற தூண்கள்ல இருக்கிறத நீங்க பார்க்கலாம்.
அதன் பிறகு துவார பாலகர்களை கடந்து நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணோங்க. இங்க இருக்க சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியா இருக்காரு. இந்த கோவிலுடைய புராண வரலாறு, இங்க இருக்க சிவபெருமானை வணங்கி மண்டோதரி ராவணனை திருமணம் பண்ணியிருக்காங்க. மிக சிறந்த ஒரு சிவபக்தனை திருமணம் பண்ணணும்னு வேண்டி இங்க ராவணனை திருமணம் பண்ணியிருக்காங்க மண்டோதரி. அடுத்து இங்க கோவில்ல இருக்கிற முதல் சுற்று பிரகாரம் ரொம்ப அற்புதமான தூண்களும் தோரணைகளும் ரொம்ப அழகா வரிசைப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த சுற்று பிரகாரத்தோடைய தெற்கு பக்கத்துல அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்காங்க. அவங்களுடைய பேரோடு அவங்க நட்சத்திரமும் அவங்களுடைய புராணங்களும் ஓவியங்களா இங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. இங்க கோஷ்டமூர்த்தியா தட்சிணாமூர்த்தி இருக்காருங்க. அமர்ந்த கோலத்துல வித்தியாசமா சப்பனங்கால் போட்டு அமர்ந்த கோலத்துல இருக்காரு. மேற்கு பக்கத்துல லிங்கோத்பவர் இருக்காரு கோஷ்டத்துல. இந்த கோவிலுடைய இன்னொரு சிறப்பம்சம், இந்த கோவில்ல தான் பிரம்மதேவர் தன் சாபத்துக்கான விமோச்சனம் அடைந்தார். இந்த கோவில்ல அதன் பொருட்டு ஒரு சிறப்பம்சம் இருக்கு. என்னன்னா, இந்த கோவில்ல மட்டும்தான் தாழம்பூவை வச்சு சிவபெருமானுக்கு பூஜை நடைபெறுதுங்க. வேற எந்த சிவாலயத்திலும் தாழம்பூவை வச்சு சிவபெருமானுக்கு பூஜை இல்ல. இங்க பிரம்மதேவருக்கான சாப விமோச்சனம் அடைந்த கோவில்ன்றதுனால இந்த சிறப்பம்சம் இந்த கோவிலுக்கு இருக்கு. இந்த சுற்று பிரகாரத்தோடைய மேற்கு புறத்துல இந்த பகுதியில இருக்கிற சிவன் கோவில்ல இருக்கிற சிவன் லிங்கங்களையும் அம்பாளையும் நீங்க பார்க்கலாம். அவங்க பக்கத்துல முருகப்பெருமானுக்கு சன்னதி இருக்கு. இந்த கோவிலுடைய இன்னொரு சிறப்பம்சம், அருணகிரிநாதர்னால திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலங்கள்ல இந்த ஸ்தலமும் ஒண்ணு. முருகர் சன்னதிக்கு பக்கத்துல மகாலட்சுமி சன்னதி இருக்குங்க. வடக்கு புற கோஷ்டத்துல துர்கை அம்மன் இருக்காங்க. இந்த சுற்று பிரகாரத்துல நீங்க கல்வெட்டு குறிப்புகளை பார்க்கலாங்க. இந்த கோவில்ல பதினைந்தாம் பதினாறாம் நூற்றாண்டை சார்ந்த கல்வெட்டு குறிப்புகள் கிடைக்கப்பெறுது. இந்த கோவில் பாண்டிய மன்னர்கள்னால கட்டப்பட்டிருக்குங்க. அதன் பிறகு சோழர்கள், அதன் பிறகு மீண்டும் பாண்டியர்கள்னு பல மன்னர்கள் இந்த கோவிலுக்கு திருப்பணிகள் பண்ணியிருக்காங்க. அச்சுதப்ப நாயக்கர் இந்த கோவிலுக்கு நிறைய திருப்பணிகள் பண்ணியிருக்காரு. அதன் பிறகு ராமநாதபுர சேதுபதி மன்னர்களும் இந்த கோவிலுக்கு நிறைய திருப்பணிகள் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய சிற்பங்களையும் நீங்க இந்த கோவில்ல பார்க்கலாம்.
இப்போ நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அம்பாளை தரிசனம் பண்ண போயிட்டு இருக்கோங்க. இந்த அம்பாள் சன்னதியில இருக்கிற முன் மண்டபத்துல இங்க நந்தி பகவான், கொடிமரம், பலிபீடம் இருக்கிற இந்த ஒரு மண்டபம் அற்புதமான மண்டபம். அழகிய சிற்பங்கள் இந்த மண்டபத்துல நிறைஞ்சிருக்குங்க. முதல்ல மன்மதனும் அவங்களுக்கு எதிர்க்க ரதியும் இருக்காங்க. அடுத்து பிச்சாடனர் அவ்வளவு அழகா இருக்காரு. கால்ல காலணிகள் அணிந்து அவருக்கு எதிர்த்தாப்புல அம்மன் இருக்காங்க. அடுத்து ஊர்த்தவ தாண்டவத்தோட சிவபெருமான் இருக்காரு. அவங்களுக்கு எதிர்த்தாப்புல காளி இருக்காங்க. அடுத்து திரிபுராந்தகத்தை வதம் பண்ண சிவபெருமான் வில்லேந்தி இருக்காருங்க. அவருக்கு எதிர்க்க அம்பாள் இருக்காங்க. அதன் பிறகு விநாயகர் இருக்காரு. அவருக்கு எதிர்க்க முருகப்பெருமான் இருக்காங்க. அதன் பிறகு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஊஞ்சல் மண்டபம் ரொம்ப அழகா இருந்தது. அந்த மண்டபத்தை கடந்து நம்ம மங்களேஸ்வரி சன்னதிக்கு போனோங்க. நின்ற கோலத்துல அருமையான காட்சி. இந்த சன்னதி முழுக்க ஓவியங்கள் வரையப்பட்டிருக்குங்க. ரொம்ப அற்புதமான அழகான ஓவியங்கள் இந்த சன்னதி முழுக்க நிறைஞ்சிருக்கு. அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு இந்த கோவிலுடைய மிக பெரிய சிறப்பம்சமான மரகத நடராஜரை தரிசனம் பண்ண நம்ம போறோங்க. அதற்கு முன்னாடி இந்த கோவில்ல மேற்கு பக்கத்துல இருக்கிற கன்னிமூல கணபதிய நம்ம தரிசனம் பண்ணோங்க. அவரை தரிசனம் பண்ணிட்டு முருகப்பெருமானையும் நம்ம தரிசனம் பண்ணோம். இந்த கோவிலோடைய வடக்கு புறத்துல மரகத நடராஜருக்கு தனி கோவில் போலவே சன்னதி இருக்குங்க. இந்த நடராஜர் கோவிலுக்கு நீங்க வர வடக்கு பக்கமா இந்த கோவிலுக்கு இன்னொரு வாசலும் இருக்கு. இந்த நடராஜர் ஆறு அடியில இருக்கிற மரகத நடராஜருங்க. வருடம் முழுக்க சந்தன காப்புல தான் இருப்பாரு. வருடத்தில் ஒரு நாளான இந்த ஆருத்ரா தரிசனம் அன்று தான் இவர் சந்தன காப்பு கலைந்து நமக்கு காட்சி தருவாரு. இவர் இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்த மிக பழமையான நடராஜர் அப்படின்ற நம்பிக்கை இருக்குங்க.
ஏன்னா சில விஷயங்கள் இந்த நடராஜர் கிட்ட இருக்காது. இவர் இடுப்பை சுத்தி பாம்பு இருக்காது, கங்கை இவர்கிட்ட இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் மிக பழமையான நடராஜருக்கு உண்டான அடையாளங்கள். இவர் தான் முதல் நடராஜர் இந்த உலகத்துல அப்படின்னு நம்பப்படுறது. அதன் பிறகு வந்தவர் சிதம்பர நடராஜர்ன்ற நம்பிக்கை வாய்ந்த ரொம்ப அதிசயமான ஒரு நடராஜருங்க.
ரொம்ப சிறப்பு.
இவர் மாதிரி ஒரு ஆறு அடியில மரகதத்துல செய்யப்பட்ட ஒரு நடராஜரை நீங்க பார்க்க முடியாது. அதுவும் மிக பழமையான நடராஜர். அதன் பிறகு இந்த கோவில்ல ராஜகோபுரத்துக்கு வலது பக்கத்துல மிக பெரிய அற்புதமான அக்னி தீர்த்தம் இருக்குங்க. அந்த அக்னி தீர்த்தத்துக்கு மேற்கு பக்கத்துல சஹஸ்ர லிங்க சன்னதி இருக்கு. இந்த லிங்க சன்னதிக்கு பக்கத்துல மாணிக்க வாசகருக்கு சன்னதி இருக்கு. இந்த மாணிக்க வாசகருக்கும் இந்த சஹஸ்ர லிங்கத்துக்கும் இந்த அக்னி தீர்த்தத்துக்கும் ஒரு புராண சம்பந்தம் இருக்கு. ஒரு காலகட்டத்துல இந்த அக்னி தீர்த்தத்துல மிகப்பெரிய அக்னி பிழம்பு உருவாகுதுங்க. மிகப்பெரிய பிரளயத்தை உண்டு பண்ற அளவுக்கு இந்த அக்னி பிழம்பு இருக்கு. இந்த அக்னி பிழம்புல இருந்து வேதங்களை காப்பாத்தணும்னு ஆயிரம் ரிஷிகள் முயற்சி பண்றாங்க. அதுல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரிஷிகள் அந்த அக்னி பிழம்புல விழுந்துடுறாங்க. ஒருவர் இந்த வேதங்களை காப்பாத்துறாரு. அவரு தான் அடுத்த பிறவில மாணிக்க வாசகரா பிறந்தாருன்றது நம்பிக்கை. இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரிஷிகளுக்கும் இங்க சிவபெருமான் சஹஸ்ர லிங்கமா காட்சி தந்திருக்காருங்க. இந்த சஹஸ்ர லிங்கம்ன்றது ஒரு லிங்கத்துல ஆயிரம் லிங்கம் இருக்கிற ஒரு சிவலிங்கம். இந்த சகஸ்ர லிங்கம் சன்னதியில தான் வந்து இந்த கோவில்லயே மிக பழமையான ஒரு சிறப்பம்சம் மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான இலந்தை மரம் இந்த சன்னதியில தாங்க இருக்கு. இந்த கோவிலோடைய இன்னொரு சிறப்பம்சம், எல்லா கோவில்லையும் மழித்த தலையோட இருக்கிற மாணிக்க வாசகர் இங்க ஜடாமுடியோட இருக்காருங்க.
உத்தரகோசமங்கை திருக்கோவில்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உத்தரகோசமங்கையோட இன்றைய அழகான பொலிவுடன் கா காட்சி தரும் நிலை. அதாவது மகா கும்பாபிஷேகம் ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி நடந்தது. அதுக்கப்புறமா இந்த கோயில் நிலை இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தது பழைய கோவில், அதாவது பழைய நிலையில் இருந்த கோவில். இது வருத்த வருத்தமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து அதாவது இதை பெயிண்ட் பண்ணுறோம், பொலிவுபடுத்துகிறோம், புதுப்பிக்கிறோம், அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் அதோடய பழமை போயிடுச்சு பாருங்களேன்.
அவ்வளோ அற்ப
அதாவது வண்ணம் பூசி இந்த கற்தூண்களுடைய அந்த காலத்தில், அதாவது கிட்டத்தட்ட இது வந்து சிவனுக்காக எழுப்பப்பட்ட முதல் கோயில் அப்படிங்கிறோம். அப்போ அந்த பழமை மாறாமல் அதை வச்சு அடுத்தடுத்த அடுத்தடுத்த தலைமுறை கொண்டு போகிறது தான் நம்மளோட கடமையாக இருக்கணும். இப்போ அடுத்து வர தலைமுறைக்கு இந்த கோயில் ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால், ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இது எழுப்பப்பட்ட போது எந்த நிலையில் இருந்தது, அதோட சிற்பங்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிற பார்க்கறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போயிரும் பாருங்களேன். ஆர்டிஃபிஷியல் கலரை போட்டுருவோம் நம்ம. இது ஏன் நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது? அறநிலைத்துறையில் உள்ள மனிதர்களே வந்து அதை ஏன் யோசிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தெரியலை. நீங்கள் மேலே நாடுலாம் போய் பாருங்கள், யூரோப்பாக இருக்கட்டும், இல்லை அமெரிக்காவாக இருக்கட்டும், நிறைய கண்ட்ரீஸ் அவங்க இந்த பழமையான விஷயங்கள் ஒரு வீடாக இருந்தால் கூட அந்த வீட்டில் இருக்கிற ஓலையோட பிக்க மாட்டாங்கங்க. அது அவ்வளோ பெரிய பொக்கிஷம். எவ்வளோ பொக்கிஷம்னு இது இது வார்த்தையாக சொல்லவே முடியாது.
யாகம் நடத்துகிற இடம்.
விலை மதிக்க விலை மதிப்பில்லாத ஒரு பெரிய பொக்கிஷம் இந்த இந்த சிற்பங்களை, இந்த கோயில்களை, இந்த படைப்புகளை நம்ம அடுத்தடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்கிறது.
மரகத நடராஜ சுவாமி.
அதை சிதலமடையாமல் பாதுகாக்கணுமே தவிர்த்து பெயிண்ட் அடித்து கலரை பூசி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க நிஜமாவே. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இந்த காணொலியில் முதல்லையும் பார்த்துருப்பீங்க, இப்பயும் பாருங்கள், வித்தியாசம் தெரியும்.
காப்பாற்றுவோம் பழமையை, காப்போம் பெருமையை.
நமது முன்னோர்களின் படைப்பை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்ப்போம். நன்றி.